வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கு.
ஐயோ, எவ்வளோ நாங்க ரசிச்சிருக்கோம் தெரியுமா உங்களை வந்து படங்கள்ல பார்த்து. அதுவும் முக்கியமா பசங்களாம் வந்து இவ்வளோ அழகா ஒரு பொண்ணா, அதாவது வீட்டுல வந்து ஆஹ், ஒரு ஆசை இருக்கும்ல, கல்யாணம் பண்ணி அழகா இப்படி ஒரு பொண்ணு இருக்குன்னா, அந்த மாதிரி ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு டிஸ்கிரிப்ஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு அழகான பெண்.
ஐயோ,
But brilliant actress too, I have to mention that too. Meiyazhagan உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் சொல்லுங்க
Meiyazhagan ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். யா, ம் ஓகே.
மேம். கொஞ்சம் முன்னாடி மைக் கிட்ட. ஆ,
டீசர் பார்த்தீங்களா? ஆ, சத்தமே இல்லை.
சத்தமே இல்லைன்னு ஒரு பெண் சொல்லும் போது அத்தனை ஆண்களும் அமைதியா இருக்கிறது நல்லா இருக்கா?
டீசர் பார்க்கலையா? பார்க்கல.
ஆ?
எனக்கு நான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஃபேவரட் பார்ட் சார் வந்து அரவிந்த் சார் வந்து நான் கேட்டேன் சொல்லுவார், ரொம்ப க்யூட்டாக இருந்தது சார். ஆக்சுவலாக ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா நானும் ஆடியன்ஸ் மாதிரியே வெயிட் பண்ணுறேன் டுவெண்ட்டி செவன்த்காக படம் பார்க்கணுன்னா. நைன்டி சிக்ஸ் எப்படி மேஜிக் பண்ணுதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது எப்படி என்ன பண்ண போகுதுன்னு நானும் வெயிட் பண்ணுறேன். ஆல்ரெடி மியூசிக் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு ஆல்பம் இவ்வளோ பிடிச்சிருக்கு. அதுக்கு பிரேம் சாருக்கு, கோவிந்த் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவ்வளோ சோல்ஃபுல்லான மியூசிக். கமல்ஹாசன் சாரோட சாங் அண்ட் அருள்மை சாங் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆகிருக்கு சார். நான் வந்து ஒன் ஹவர் அழுதுகிட்டே இருந்தேன். அருள்மை song, I don't know why, அது ப்ளே லூப்பில் அப்படியே வந்துட்டே இருந்தது. அப்படியே தெரியல எனக்கு. நான் தெரியாமல் என் சின்ன வயசு சின்ன வயசுக்கு போயிட்டேன். அம்மா ஞாபகம் வந்துட்டாங்க. அந்த பியூர் லவ் வந்து நான் அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை சார் இப்போ வரைக்கும். அது ஆக்சுவலாக சேடு தான். இது வரைக்கும் நான் தேடிட்டே இருக்கேன், அந்த பியூர் லவ் எனக்கு கிடைச்சதில்லை. ஸோ அவ்வளோ டச் பண்ணுது. இந்த மூவி என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. அந்த சாங்கே அவ்வளோ டீப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆக்சுவலி. நான் ஒரு பாட்டாக இருக்கேன் இந்த படத்துலன்னு. யா,
ஐயோ, எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நீங்க இந்த படத்துல ஒரு பார்ட்டா இருக்கிறது. அண்ட் சக்திவேலன் சார் சொன்ன மாதிரி நம்ம ஊருக்கே வந்து கூட்டிட்டு போற மாதிரி ஒரு அருமையான கதை. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து சில ஞாபகங்கள்லாம் வந்திருக்கும்ல, மெமரிஸ் ஃப்ரம் சைல்டுஹுட். உங்களுக்கு ஊர் கனெக்ட் ஏதாவது ஒன்று கிடைச்சுதா?
சைல்டுஹுட்டா ஆக்சுவலாக நாங்கள் சிட்டியில் தான் இருக்கோம், ஹைதராபாத்.
சிட்டியில தான் வந்து சிட்டியில வளர்ந்த பொண்ணு மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களே.
ஸோ அதான்
ஸோ அவ்வளோ இமோஷன்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கல்ல, it is a beautiful ride அப்படின்னு சொன்னீங்க. அண்ட் உங்களுக்கு இந்த ரைடு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அமையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட.
ஆ
So anything else you want to tell your fans? நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக எதுவும் சொல்லாமல் இருக்கீங்க, டக்குன்னு சொல்லிடலாமா? What you want to tell them?
ஃபேன்ஸ்கா என்ன சொல்லணும், ரொம்ப ரொம்ப thanks. எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இப்போதுக்கும் வந்துட்டே இருக்கும். ரொம்ப பாசிட்டிவாக ஃபீட்பேக் கொடுப்பாரு. நீங்கள் பண்ணணும் பண்ணணும், படம் ஏன் பண்ணலன்னு சோஷியல் மீடியாவில் எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் அன்பு.
Thank you, நன்றி நன்றி. இன்னும் மென்மேலும் பல படங்கள், பல சக்சஸ்ஃபுல் ஹிட்ஸ் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஸ்ரீ ஸ்ரீதிவ்யாவோட நடிப்பை நாங்கள் பார்த்துக்கோம். இன்னும் நிறைய வந்து திரையில பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். Thank you so much.
Thank you.
Take your seat ma'am. Thank you, நன்றி.